வணக்கம். விஜய்க்கு ஆப்பு வச்ச உயர் நீதிமன்றம், ஜனநாயகன் படம் கத்தம் கத்தம் இந்த விஷயங்களை தான் நம்ம விரிவா பார்க்க போறோம். இன்னைக்கு அந்த படம் தொடர்பான விசாரணை நடந்தது உயர் நீதிமன்றத்துல தலைமை நீதியரசர் முன்பாக. சீவஸ்தா மற்றும் அருள்முருகன் நீதியரசர்கள் இது விசாரிச்சாங்க. அப்போ பட நிறுவனமானது தன் தரப்பு வாதத்தை வச்சது, தணிக்கைத்துறையானது தன் தரப்பு வாதத்தை வச்சது. இவங்க ரெண்டு பேரும் வச்சதெல்லாம் பார்க்கும் பொழுது பட நிறுவனத்துக்கும் தணிக்கைத்துறைக்கும் இடையில ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருப்பது போல தெரியுது. ரெண்டாவது, தணிக்கைத்துறையானது பட நிறுவனத்துக்கு என்ன சொல்ல வருதுன்னு கேட்டீங்கன்னா, டேய் நீ ஏன்டா கேஸ் போட்ட, அமைதியா விட்டு இருந்தேன்னு வச்சுங்களேன், நாங்களே சர்டிபிகேட் கொடுத்துட்டு போயிருப்பேன்டா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா தணிக்கையானது என்ன சொல்லுதுன்னா, ஐயா படத்தை பார்த்தோமா, பார்த்துட்டு நான்கு பேர் வந்து யூஏ சர்டிபிகேட் வழங்கலான்னு சொன்னாங்களா, அதுல ஒரு நபர் வந்து திடீர்னு மும்பையில் இருக்கக்கூடிய தணிக்கை துறைக்கு ஒரு புகார் அளிக்கிறாருங்க. அந்த புகார்ல அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தை பார்த்தோம், ஆனா அந்த படத்துல என்னுடைய கருத்துக்கள் சரியா ஏற்றுக்கொள்ளப்படல, மீதி இருந்த நான்கு பேருடைய கருத்துக்கள் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அதனால படத்தை மறு ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மும்பைக்கு வந்து புகார் அளித்து விடுகின்றார். உடனடியாக நான்கு பேர் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு யூஏ சர்டிபிகேட் தரலாம்னு சொன்னாங்க இல்லையா, அவங்க சொன்ன கருத்துக்கள் ஏற்கப்படல. ஏன்னா ஒன்றரை மணி நேரம் ஓடும் ஒரு படத்தினுடைய சென்சார் சர்டிபிகேட் யாரு தரலாம் அப்படின்னு முடிவு பண்றதுன்னா தணிக்கைத்துறை அதிகாரி மட்டும்தான் தர முடியும். குழுக்கள் பரிந்துரை செய்யலாம். அதனால படம் பார்த்த குழுவானது பரிந்துரை செய்தாங்க. ஒருத்தர் புகார் தெரிவித்ததுனால படமானது மறுதணிக்கைக்கு போச்சு. அப்படி மறுதணிக்கைக்கு போயிருக்குது அப்படின்னு விஷயத்த படக்குழு கிட்ட நாங்க சொல்லிட்டோம். ஏன் சொன்னோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த படத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லணுமா இல்லையா? அதனால நீங்க பதினான்கு காட்சிகள் நாங்க சுட்டி காட்டணும். அந்த பதினான்கு காட்சிகளை நீங்க நீக்கிட்டீங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதை தாண்டியும் சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம் இருப்பதனாலதான் எங்க குழுவில் இருக்கின்ற ஒருத்தரே வந்து புகார் அளிச்சிருக்கிறாரு. அந்த புகாரின் அடிப்படையில மறுதணிக்கைக்கு போயிருக்கிறது அப்படின்னு நாங்க ஜனவரி ஐந்தாம் தேதி படக்குழுவுக்கு சொல்லிடுறோங்க. ஆனால் உடனடியாக படக்குழு வந்து நீதிமன்றத்தை நாடுகிறது. எங்களுக்கு சென்சார் சர்டிபிகேட் வழங்கணும், நாங்க ஒன்பதாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா பட ரிலீஸ வச்சுட்டோம், நாங்க ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு போட்டிருக்கிறோம், இப்படி ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு போட்டிருக்கின்ற படத்துக்கு இப்படியாப்பட்ட தடைகள்லாம் வந்தா பெரும் நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தனி நீதியரசர் முன்பாக முறையிடுகின்றார்கள். தனி நீதியரசரை பொறுத்த வரைக்கும் எங்க பக்கத்து கருத்தை கேட்கவே இல்லை சாமி. உடனடியாக வந்து இந்த படக்குழுவானது என்ன நிவாரணம் கேட்டதோ அந்த நிவாரணத்தை தாண்டி கேட்காத விஷயங்களையும் வந்து பாத்தீங்கன்னா நீதியரசர் கொடுத்துட்டாரு. அந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு சென்சார் சர்டிபிகேட் வேணும் தான் கேட்டாங்க. ஆனா தனி நீதியரசரை பொறுத்த வரைக்கும் மறு ஆய்வுக்கு இந்த படத்தை உட்படுத்த கூடாது, நீங்க உடனடியாக யூஏ சான்றிதழ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதாவது தனி நீதியரசருக்கு என்ன சர்டிபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கான அதிகாரம் கிடையாதுங்க. எங்க தணிக்கை துறையில் இருக்கக்கூடிய தலைவர் தாங்க அதெல்லாம் முடிவு பண்ணுவார். இந்த படத்துக்கு என்ன தரணும் என்ன தரக்கூடாதுலாம் அவர் தாங்க முடிவு பண்ணுவார். அது மட்டும் இல்ல, பட நிறுவனமே வந்து பாத்தீங்கன்னா மறு தணிக்கைக்கு அனுப்புறது தப்பு, அனுப்பக்கூடாது அப்படின்னு கேட்கவே இல்லைங்க. ஆனா நீதியரசரை பொறுத்த வரைக்கும் மறு தணிக்கைக்கு ஏன் அனுப்பிச்சீங்க, அதெல்லாம் முடியாது, அந்த படத்தை மீண்டும் அவங்க கிட்டே கொடுத்துட்டு சர்டிபிகேட் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. கேட்காதெல்லாம் வழங்கலாமா அப்படின்னு வந்து நீதியரசர் கிட்ட முறையிட்டது தணிக்கை துறை. இதுல இருந்து தணிக்கை துறையானது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஏயா அஞ்சாம் தேதி நாங்க மறு தணிக்கைக்கு அனுப்பணும், ஒரே ஒரு ஆள் தானே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு, அவர் ஒரே ஒரு காட்சிக்கு தான் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்க போறாரு, அந்த ஒரு காட்சி எதுன்னு சொல்லிட்டு நாங்க உங்களுக்கு சொல்லியிருப்போம், நீ அதை பார்த்துட்டு அந்த காட்சிகளை நீக்கிருந்தேன்னு வச்சுங்களேன், ஆறாம் தேதி கூட நாங்க யூஏ சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருப்போம். ஆனா நீ என்ன பண்ண, ஒரு நாள் கூட வெயிட் பண்ணாம உடனடியா நீ நீதிமன்றத்துக்கு போனிய, இல்ல நியாயமா இருக்குமா அப்படின்னு தான் வாதாடிச்சு தணிக்கை துறையானது பட நிறுவனத்துக்கு எதிராகவே. அது மட்டும் இல்ல, எங்களுக்கு வந்து கால அவகாசமே தரல அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அத நீதியரசர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆமாங்க, யாரா இருந்தாலும் சரி பொதுவா கால அவகாசம் கொடுத்து எதற்காக இந்த படத்தை மறு ஆய்வுக்கு அனுப்புனீங்க அப்படின்னு கேட்டிருக்கணும். கால அவகாசம் கொடுக்காதது தப்பு தானுங்க. அப்படி கால அவகாசம் கொடுத்திருந்தோம்னு வச்சுங்களேன், படத்தை யார் பார்த்தது, எதெல்லாம் உங்களுக்கு வந்து வேண்டப்பகாத பகுதியா இருந்தது அதெல்லாம் நீக்கிட்டாங்களா, நீக்கிட்ட பிறகு எதற்காக மறு ஆய்வுக்கு அனுப்புனாங்க, இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேள்வியா கேட்டிருக்கலாம். ஆனால் கால அவகாசம் கொடுக்காதது தனி நீதியரசர் செய்த தவறு என்றுதான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு இரு நீதியரசர்கள் வந்து கருத்து தெரிவித்தார்கள். அது மட்டும் இல்லாம கால அவகாசம் கொடுக்காம தீர்ப்பு வழங்கிட்டாங்கன்றது ரைட்டு தான், ஆனால் கேட்காததையும் நிவாரணமா வழங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கு நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நீதியரசர் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் தீர்ப்பு வழங்கணும், இந்த சலுகை தான் கொடுக்கணும் அப்படின்னு தணிக்கை வாரியமானது நிர்பந்திக்க முடியாது. நீதியரசர்களுக்கே உரிய ஒரு அதிகாரம் அது. அப்புறம் தணிக்கை துறையானது என்ன சொல்லிச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஐயா, ஒரு நல்ல வழக்கா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், கால அவகாசம் கொடுக்கணும், காரணம் என்னன்னு கேட்கணும். ஆனால் அந்த வழக்கு ஒண்ணுத்துக்கும் உதவாது என்றால் அந்த வழக்கை தள்ளிட்டு கூட போலாம். ஆனால் பட நிறுவனத்துக்கு நாங்க எதனால மறு தணிக்கைக்கு அனுப்பியிருக்கிறோம்ன்ற விஷயத்தை தெளிவுபடுத்திட்டோம். ஆனா அப்படி இருந்தோம் எதற்காக வழக்கு போடணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி வழக்கு போட்டதுனாலதான் இன்னைக்கு படமானது லேட் ஆகுது ரிலீஸ் ஆகிறதுக்கு அப்படின்னு வந்து இப்போ பட நிறுவனத்துக்கு வந்து தணிக்கைத்துறையானது விளக்கம் அளித்திருக்கிறது. அதன் பிறகு நீதியரசரை பொறுத்த வரைக்கும் மறு ஆய்வுக்கு போயிருக்குது, இல்லைன்னு சொல்லல. அந்த படமானது எப்போது மறு ஆய்வு செய்யப்படும் அப்படின்னு சொல்லுகின்ற போது அந்த படத்தை மறு ஆய்வு செய்வதற்கு ஒரு இருபது பேரை நியமிக்கணுங்க, அதுக்கு ஒரு இருபது நாள் ஆகணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன அது, படத்தை மீண்டும் ரிவ்யூ செய்வதற்கு குழு அமைப்பதற்கு இருபது நாள் வேணுமா அப்படின்னு பட நிறுவனமானது கேட்டு அப்படியே அப்செட் ஆயிடுச்சுங்க. உடனடியாக பட நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் எங்க கிட்ட மறு ஆய்வுக்கு அனுப்பியிருக்கிறோம், இதெல்லாம் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்களே கண்டி இந்த படத்தின் மீது யார் புகார் அளிச்சாங்க அப்படின்ற விவரம் எங்களுக்கு தெரியல. அதோட போச்சுன்னா இந்த மறு தணிக்கைக்கு அனுப்பின பிறகு இந்த படம் பற்றியான எல்லா விஷயங்களும் இணையதளத்துல பார்க்கவே முடியாது, ஒட்டுமொத்தமாக முடக்கிட்டு இருக்காங்க. இந்த மறு தணிக்கைக்கு பிறகு இந்த தணிக்கை வாரியம் நடந்து கொள்வது ஒட்டுமொத்தமாக மர்மமா இருக்கிறது. எப்பவுமே சரி, மறு தணிக்கைக்கு அனுப்புவதா இருந்தாலும் சரி, இல்ல முதன்முறையாக படத்தை தணிக்கை செய்வதா இருந்தாலும் சரி, எல்லாமே வெளிப்படையாக இணையதளத்துல பதிவேற்றப்படும். ஆனால் ஜனநாயகம் படம் வந்த ஆனது மறு தணிக்கைக்கு அனுப்பின பிறகு இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு எல்லாமே பிளாக் பண்ணிருக்குது, வெளிப்படைத்தன்மையே இல்ல அப்படின்னு வந்து படக்குழுவினர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தணிக்கைத்துறையானது பாருங்க, மறு ஆய்வுக்கு அனுப்பிவிட்ட பிறகு ஜனநாயகம் படம் தொடர்பாக எந்த தகவலையும் நாங்க இணையதளத்துல உலா விட மாட்டோம். அது மட்டும் இல்ல, யாரு புகார் அளிச்சாங்கன்ற விஷயத்தையும் நாங்க சொல்ல மாட்டோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவனை போய் நீ சரி கட்டிட்டுனா, அதனால இந்த மறு தணிக்கை ஆன பிறகு யூஏ சர்டிபிகேட்டோ இல்ல ஏ சர்டிபிகேட்டோ படத்துக்கு கொடுத்துட்ட பிறகுதான் யார் புகார் அளிச்சாங்க என்ற விஷயத்தை நாங்க சொல்லுவோம், அது வரைக்கும் நாங்க சொல்ல மாட்டோம். அதனால கடந்த காலங்கள்ல வெளிப்படையாக இருந்ததுன்னா முதன்முறையாக தணிக்கைக்கு போயிருக்கோம். ஆனா மறு தணிக்கை என்கின்ற போது அதை நாங்க மறைவாக தான் செய்வோம் அப்படின்னாங்க. சரி, இந்த மறு தணிக்கை இருக்கு இல்லையா, அந்த மறு தணிக்கைக்கு பிறகு இந்த படத்துக்கு என்ன சர்டிபிகேட் தரணும் தரக்கூடாது என்ற விஷயத்தை யார் முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு மும்பையில் இருக்கக்கூடிய தலைமை அதிகாரி தாங்க முடிவு பண்ணோம், நாங்களா முடிவு பண்ண முடியாதுங்க. என்னங்க, குழுக்கள் தான் பார்வையிடுது, அந்த குழுவானது முடிவு செய்ய முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க. இந்தியாவில் ஒரு நாளைக்கு எத்தனையோ படங்கள் ரிலீஸ் ஆகுது. அவற்றையெல்லாம் தணிக்கை துறையினுடைய தலைவர் பார்த்துட்டு இருந்தாருன்னா நேரம் பத்தாதுங்க. அதனால ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் ஒரு குழுவை போட்டு அந்த குழு தாங்க படத்தை பார்க்கும். அந்த படமானது என்ன பரிந்துரைக்கிறதோ அதற்கு பிறகுதான் அந்த சர்டிபிகேட் ஆனது கொடுப்பாங்க. அதனால ஜனநாயகம் படத்துக்கு சர்டிபிகேட் யார் கொடுக்கணும் என்பதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தணிக்கை துறையினுடைய தலைவர் தாங்க முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அது மட்டும் இல்ல, மத ரீதியா வந்து பாத்தீங்கன்னா இங்க பிரச்சனை இருக்குதுன்னு சொல்றாங்க. அதனாலதான் மறு தணிக்கைக்கு போகுதுன்னு சொல்றாங்க. ஆனால் நாங்க இருபத்தி ரெண்டு நாட்டுல தணிக்கை செய்து படத்துக்கு சர்டிபிகேட்டே வாங்கிட்டோம். மத்திய கிழக்கு ஆசியா பகுதியில கூட நாங்க ஜனநாயகம் படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் வாங்கிட்டோம். ஆனா தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா மதத்தை புண்படுத்துற மாதிரி இருக்குது. அதோட பாதுகாப்புத்துறை சம்பந்த சின்னங்கள் வந்து பாத்தீங்கன்னா அனுமதி இல்லாம இடம் பெற்றிருக்குது அப்படின்னு சொல்றதெல்லாம் எங்களால நம்ப முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறு கோடி ரூபாய் போட்டு எடுத்திருக்குங்க. இப்போ அமேசான் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக இந்த படம் வெளியாகாதது காரணத்தினால அவங்க நஷ்டீடு வேற கேட்கறாங்க. அதனால தயவு செய்து இந்த படத்துக்கான சர்டிபிகேட்டை சீக்கிரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இருதரப்பு வாதத்தையும் கேட்டுட்ட பிறகு இந்த தீர்ப்புக்கான தேதி குறிப்பிடாம இந்த வழக்கு விசாரணையை தள்ளி வச்சிருக்கிறாருங்க. இப்ப நாம என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜனநாயகம் படம் தொடர்பாக நீதிமன்றத்தை இந்த குழுவானது அணுகிருக்கவே கூடாதுங்க. ஏன்னா பொறுமை இவங்க கிட்ட இல்ல. நான் பாத்திரியா தணிக்கைத்துறைய பணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நீதிமன்றத்தை நாடினாங்க. ஆனால் தணிக்கைத்துறையை பொறுத்த வரைக்கும் பிலிமோட்டோகிராபி என்ற சட்டத்தின் அடிப்படையில தான் எல்லாமே நாங்க முடிவெடுப்போம். அதனால எங்க விஷயத்துல யாரும் தலையிட முடியாது. பிரச்சனை ஏதாவது ஆகி போயிடுச்சுன்னா நீதிமன்றம் பொறுப்பேற்குமா கேட்டாங்க கேள்வி. அதனால ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டிலும் என்னென்ன வழக்கங்கள் கடைபிடிக்கப்படுமோ அதை தான் நாங்கள் கடைபிடிப்போங்க. ஸோ இதுல எவ்விதமான அரசியலும் கிடையாது. அதனை தாண்டி ஜனநாயகம் படமானது பெரிய முதலீட்டுல போடப்பட்டிருக்குது. சீக்கிரமாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம சான்றிதழ் தரணுமே அப்படின்ற அவசியமெல்லாம் எங்களுக்கு இல்லைங்க. எங்க வேலையை நாங்க சரியா செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, எங்க அஞ்சு பேர் குழுவில் இருக்கிறீங்கன்னா அதுல நான்கு பேர் வந்து படத்துக்கு யூஎஸ் சர்டிபிகேட் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா ஒருத்தர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னு வச்சுங்களேன், அது எப்படி பரிசீலிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. தணிக்கை சான்றிதழ் விஷயத்துல பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையின் அடிப்படையில நாம் வந்து முடிவெடுப்பது முடியாது. எப்போதும் சட்டத்தின் அடிப்படையில தான் முடிவெடுக்க முடியும். நீங்க தணிக்கை சான்றிதழ் பெறுவதற்காக ஐந்து பேரையும் திருப்திப்படுத்ததாங்க வேணும். அதுல ஒருத்தர் எதிர்ப்பு தெரிவிச்சா கூட அந்த படமானது ரிலீஸ் ஆகாதுங்க. அதனால மறு தணிக்கை போயிட்டு வரட்டும், அதற்கு பிறகு பார்க்கலாம் அப்படின்னு தணிக்கைத்துறையானது கைவிரித்து விட்டது. இப்ப நீதியரசரை பொறுத்த வரைக்கும் கால நேரம் குறிப்பிடாம இந்த வழக்கை தீர்ப்புக்காக ஒத்தி வச்சிருக்கிறாரு. ஆனா தீர்ப்பு என்ன வரும் என்று நான் நினைக்கிறேன்னா, ஏங்க படம் தணிக்கைக்கு தானே போயிருக்குது, வெளியே வரட்டுங்க பார்க்கலாங்க அப்படின்னு தான் சொல்ல போறாங்க. அதனால மீண்டும் இந்த நிறுவனமானது இந்த படத்தை தணிக்கைக்கு அனுப்பித்தான் ஆக வேண்டும். அவங்க பார்த்துட்டு அதற்கு பிறகுதான் யூஏ சர்டிபிகேட்டா ஏ சர்டிபிகேட்டா கொடுக்க போறாங்க. ஆனால் நம்முடைய மாரிதாஸ் அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாரு. இப்படியே காலதாமதம் ஆகிட்டே இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், கடைசியில இந்த படமானது ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நீதியரசரை பொறுத்த வரைக்கும் என்ன தீர்ப்பு வழங்கினாலும் ஒன்னே ஒண்ணுதான் நடக்கும். என்னன்னா, யாரா இருந்தாலும் உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்கு போவாங்க. ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க. சென்னை உயர் நீதிமன்றமே முடிவெடுக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இருபதாம் தேதியே விசாரிக்கணும்னு சொன்னாங்க. இருபத்தோராம் தேதி விசாரிக்க வேண்டிய வழக்க. அது மட்டும் இல்லாம இருபதாம் தேதியே முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டாங்க உச்ச நீதிமன்றம். ஆனால் இந்த வழக்கை தலைமை நீதியரசர் விசாரித்ததன் காரணமாக இந்த வழக்கை தாண்டி வேறு பல வழக்குகள் இருந்ததனாலும் இந்த வழக்குல இன்றைக்கே முடிவெடுக்க முடியல. அதனால இன்னும் ரெண்டு நாள் ஆகும். ரெண்டு நாளைக்கு பிறகு எந்த தீர்ப்பு வந்தாலும் சரி, யாராவது ஒருத்தர் உச்ச நீதிமன்றத்தை நாடத்தான் போறாங்க. ஆனால் இந்த திரைப்படம் வெளியாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொது பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது அவசர வழக்கும் கிடையாது. இது ஒரு திரைப்படம் தொடர்பானது. திரைப்படமானது ஊசியும் போகாது. வெளியாகின்ற தேதியில வெளியாக வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அவங்க நிர்ணயிச்ச தேதியானது என்னைக்கோ முடிஞ்சு போச்சு. இனிமே வந்து அவசரம்லாம் கிடையாது. அதனால நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் படம் தொடர்பாக வாயே திறக்க மாட்டாரு. அவர் பாட்டுன்னு கம்முன்னு இருப்பாரு. திரைப்பட குழுவினரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மன உளைச்சலாக இருக்கிறது. இந்த ஜனநாயகன் திரைப்படம் தொடர்பாக நிறைய அரசியலானது கலந்து போச்சு. அமேசான் நிறுவனம் வந்து எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குது. அதனால இந்த வழக்குகள் வந்து ஜனநாயகம் படத்தை ஒட்டுமொத்தமாக சீரழித்து விடுமோ என்ற எண்ணம் இருக்கிறது. வழக்குல சீக்கிரமான முடிவு வந்தா மட்டும்தான் பத்து காசு லாபம் பார்க்க முடியும். அது மட்டும் இல்ல, ஏகப்பட்ட பேருடைய உழைப்ப போட்டிருக்கிறோம், அவ்வளவுதானுங்க சோலி முடிஞ்சுதுங்க அப்படின்னு வந்து தயாரிப்பு நிறுவனமானது கதறி இருக்கிறது. ஏற்கனவே நம்ம வீடியோவுடைய தொடக்கத்திலேயே சொன்னோம், தணிக்கைத்துறையானது ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு போட்டிருக்கின்றீங்களே என்ற ஒரே காரணத்துக்காக நாங்க நீங்க சொல்ற தணிக்கை சான்றிதழும் வழங்க முடியாது, நீங்க சொல்லுகின்ற நாள்ல தணிக்கை சான்றிதழும் வழங்க முடியாது அப்படின்னுட்டாங்க.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு படத்தை ரிலீஸ் பண்ண போறோம்னு சொல்லிவிட்டு எனக்கு நான் சொல்ற தேதியில தணிக்கை சான்றிதழ் தாங்க அப்படின்னு சொல்றதும் ஏற்புடையது கிடையாது அப்படின்னு நீதிமன்றத்திலேயே சொன்னாங்க. அதுக்கு பட நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் எந்த இடத்திலும் சரி படம் என்னைக்கு ரிலீஸ்ன்னு சொல்லிடுவாங்க, அதற்கு முன்பாக எல்லா வேலையும் முடிச்சிடுவாங்க. இது வாடிக்கை தான். என்னவோ ஜனநாயகம் படம் மட்டும்தான் இன்னைக்கு தேதி ரிலீஸ் ஆக போகுது, எங்களுக்கு இத்தனாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சான்றிதழ் கொடுங்க அப்படின்னு கேட்ட மாதிரி தெரியுது. எல்லா பட நிறுவனமும் அப்படிதானே பண்ணுது, ஏங்க எங்களை மட்டும் அலைக்கழிக்கிறீங்க அப்படின்னு கதறி இருக்கிறாங்க. சோ உண்மையாகவே பட நிறுவனமானது ஐநூறு கோடி செலவிட்டதா, இல்ல நம்ம அரசியலுக்கு வந்திருக்கிறோம், இந்த படத்துல நம்முடைய கட்சியுடைய பெருமையும் நம்முடைய பெருமையும் பேசணும் என்பதற்காக விஜய் அவர்கள் ஐநூறு கோடி போட்டாரா என்று நமக்கு தெரியல. ஆனால் ஜனநாயகம் படமானது தேர்தல் நெருக்கத்தில் வெளிவருகின்ற போது ஏம்பா இவர் அரசியல் நிற்கிறாரு, இந்த படத்தை வெளியிட்டா இது ஒரு பிரச்சார பீரங்கியா இருக்கும் அப்படின்றதுனால தேர்தல் முடிந்த பிறகு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல போறாங்களான்னு தெரியல. தேர்தலுக்கு பிறகு இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஜனநாயக படமானது கத்தம் கத்தம் தான். ஏன்னா இந்த படத்தின் மீது இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு சுத்தமா போயிடும். அதிலும் தேர்தலுக்கு பிறகு நம்ம விஜய் அவர்கள் தோல்வி அடைஞ்சிருப்பாரு. அப்போ ரசிகர் பட்டாளமும் வந்து பாத்தீங்கன்னா விஜய் மீது ஒரு வெறுப்புல இருப்பாங்க. அவருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஈர்ப்பு எதுவும் இருக்காது, எல்லாம் களைஞ்சு போயிடும் தேன் கூடு மாதிரி. அதனால ஐநூறு கோடி சுவாகாவா இல்ல தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாக இந்த படம் வெளிவருமான்னு தெரியாது. எல்லாம் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். நன்றி நண்பர்களே.